நீங்க பெரிய பெரிய ஃபிலிமா நடிச்ச எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், அப்புறம் எஸ்பிபி சார், இவங்களோட ஜாதகமும் உங்க ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கீங்களே, அது என்ன?
வீட்டில் அம்மா அப்பா ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறப்ப வந்து நானும் அம்மா கூடயே போயிருக்கேன் நிறைய ஜாதகங்கள். சில நேரம் அவங்களுக்கு டைம் இல்லாட்டி என்னையே பார்த்துட்டு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ராகு கேது இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. கண்ணு ஏதாவது ஒரு பொண்ணு ஜாதகத்தை கொண்டு வரோம்னா இவனுக்கு எப்படி இருக்குது, இவனுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு இல்லை நாகதோஷம் இருக்குது, இந்த மாதிரி தான் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் ஃபெமிலியரான முதல் மாதத்துலேயே எல்லாரும் ஜாதகத்தை கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த ஜாதக கட்டம் சொல்றீங்களே, அதுல எப்பதான் அந்த கட்டத்துல பொண்ணு வருது?
ஓப்பனாக சொன்னால் இந்த லெவல் வந்ததுக்கு காரணமே இப்போ ஒன்றும் இல்லைடா, தர்பூசணி பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய சீன் பண்ணி
ஓ, தர்பூசணி இது நல்லா இருக்கே, watermelon விட தர்பூசணி நல்லா இருக்கு.
தமிழில் தர்பூசணி தானே, அதுக்கு முன்னாடியே நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணி நல்லா ஃபேம் கிடச்சி. ஆனால் இந்த watermelon ஸ்டார்னு பேர் கிடச்சிது. அதான் கடவுளோட கலைத்தாய் வந்து தர்பூசணி அவதாரம் எடுத்து உங்களுக்கெல்லாம் அடையாளம் போட்டு மதுரையில் ஓரமாக கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ண என்னைய உங்கள் சென்னையில் கொண்டு வந்து அடையாளம் படுத்தி இப்போ இந்த லெவல் பெரிய லெவல் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு.